ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் பதினொன்று. ஸ்ரீ நம்பிள்ளை சந்நிதி, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு திருவடி நிலைகள், ஸ்ரீ பட்டர் பதினாறு கால் ஆஸ்தான மண்டபம். திருமஞ்சனக்காவிரிக்கும் தெற்குராய கோபுரத்திற்கும் இடையே தற்போது உள்ள ராகவேந்திரா வளைவுக்கு வடக்கே சாலைக்கு மேற்கே கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ ஆயனார் சந்நிதியோடு இணைந்த திருவாய்மொழிக்கு ஈடு முப்பத்தாறாயிரப்படி வியாக்கியானம் அருளிய ஸ்ரீ நஞ்சியருக்கு பிறகு குரு பரம்பரையில் இடம்பெறும் பேறு பெற்ற திருமங்கையாழ்வாரின் திரு அவதாரமான திருக்கலிகண்ணிதாசர் காலக்ஷேப சக்கரவர்த்தி ஸ்ரீ நம்பிள்ளை சந்நிதி. ஆயனார் சந்நிதியில் மூலவர்களாக ஸ்ரீ உலகளந்த பெருமாளும் அவருக்கு வலதுபுறம் கோவல் நாச்சியாரும் இடதுபுறம் ஆழ்வார்களும் உற்சவர்களாக ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஆயனாரும் ஸ்ரீகிருஷ்ணனும் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். அர்த்த மண்டபத்தின் தென்புறம் உள்ள சந்நிதியில் வடக்கு நோக்கி தமது திருவடியில் தமது அந்தரங்க சீடரான ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாவம் அருளிய பின்பழகிய பெருமாள் ஜீயரை கொண்ட ஸ்ரீ நம்பிள்ளை மூலவர் மற்றும் உற்சவராகவும் அவருக்கு இடதுபுறம் திருக்கோவலூர் ஒன்றான எம்பெருமானார் ஜீயர் மூலவராகவும் சேவை சாதிக்கின்றனர். ஆயனார் சந்நிதிக்கும் தெற்குராய கோபுரத்திற்கும் இடையே சாலையின் கிழக்கு பக்கம் அமைந்துள்ள கிருஷ்ணர் பக்தியையே உயிர் மூச்சாக கொண்ட ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு திருவடி நிலைகள்.
தெற்குராய கோபுரத்திற்கு நேர் எதிரே தென்புறம் திருவரங்கத்திலிருந்து திருவானைக்காவல் செல்லும் காந்தி சாலை மற்றும் அம்மா மண்டபம் செல்லும் அம்மா மண்டபம் சாலை ஆகிய சாலைகளின் சந்திப்பில் தெற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ பட்டர் பதினாறு கால் ஆஸ்தான மண்டபம். பங்குனி பிரம்மோற்சவத்தின் எட்டாம் திருநாளில் நம்பெருமாள் எல்லைக்கரை மண்டபம் எழுந்தருளும் முன்னர் தெற்குராய கோபுரத்திற்கு வடபுறம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள திருக்குறளப்பன் சந்நிதிக்கு எழுந்தருளி அருள் பாலித்து பின்னர் இந்த மண்டபத்திற்கு எழுந்தருளி திருவாராதனம் கண்டருளி அருள் பாலிக்கிறார். அதன் பின்னர் காந்தி சாலையில் உள்ள அஸ்வத்த தீர்த்தா ஆஸ்தான மண்டபம் எழுந்தருளி அருள் பாலித்து பின்னர் எல்லைக்கரை மண்டபம் எழுந்தருளுகிறார். இந்த ஸ்ரீ பட்டர் பதினாறு கால் ஆஸ்தான மண்டப கைங்கரியம் ஸ்ரீ பராசர பட்டர் பெரிய திருமாளிகை கைங்கரியமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாஹ சம்வத்சராணாம் மத்யே விஸ்வாவசூநாம சம்வத்சரே தக்ஷிணாயனே சுக்லபக்ஷே வர்ஷ ரிதௌ சிம்மமாசே சப்தம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்திரவாசரயுக்தாயாம் விசாகாநக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீபகவதாக்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.